அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான பதிவாகவே இருக்க போகுது அப்படின்னு என்னால் வந்து சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி என்னடா இன்றைக்கி வந்து புதன்கிழமை, இந்த நாளுக்குரிய வழிபாடையும் பரிகாரங்களையும் சொல்லாமல் தினம் தினம் செய்யக்கூடிய இந்த முறையை பற்றி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஏற்கனவே நேற்று இரவே புதன்கிழமையன்று செய்யக்கூடிய, அதாவது பண வரவுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் குறித்து வீடியோ போட்டாச்சு. அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பொதுவான பதிவாக நான் சொல்ல போகிறேன். இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதிர்ஷ்டமே இல்லை, நான் எது செஞ்சாலும் அது நடக்கவே மாட்டேங்குது, மற்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நடக்கிற விஷயம் கூட எனக்கு வந்து நடக்க மாட்டேங்குது, அந்த பொருள் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்துட்டு நிறைய வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறீங்க அப்படிங்கும்போது அன்னைக்குன்னு பார்த்து தங்க விலை வந்து அதிகரிச்சிருக்கும். இதுவே வந்து உங்களுடைய சகோதரிகளோ இல்லை உங்களுடைய தோழிகளோ போய் இன்றைக்கி வாங்கலான்னு நினைக்கும் போது பார்த்தா அந்த அன்னைக்கு விலை குறைஞ்சிருக்கும். அதே போல் உங்ககிட்ட இருக்கிறது ஏதாவது ஒன்று நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சி போகும்போது அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய விலை வந்து ரொம்பவுமே குறைஞ்சிருக்கும். அதாவது எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து உதாரணத்துக்கு நான் சொன்னது. இது போல் நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கும் போவீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க, இப்போ தான் ஒருத்தங்களுக்கு நாங்கள் கொடுத்தோம் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு தடையினால், ஏதாவது ஒரு காரணத்தினால நமக்கு கிடைக்க வேண்டியது வந்து அடுத்தவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். அப்போ நம்ம அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், எனக்கு வந்து அதிர்ஷ்டமே கிடையாது, அதனால தான் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்துட்டு வருத்தப்படுவீங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் நடந்திருந்தாலும் அதெல்லாம் வந்து இந்த வீடியோ பார்க்குறதோட விட்டு தள்ளுங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் எப்போவுமே வந்து உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று அப்படிங்கிறது வீசிக்கிட்டே இருக்கும். நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாகவே மாறலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு நீங்கள் பெருசாக வந்து மெனக்கடணும்னு அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இந்த மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தினமுமே பண்ணுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். தினமும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கம்பல்சரி கிடையாது. நீங்கள் எவ்வளவு நாட்கள் வந்து அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அத்தனை நாட்கள் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இதை செய்வதன் மூலமாக தினம் தினம் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டுவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம்.
அதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்கள்லாம் இது மாதிரி நீங்கள் உங்களை நீங்கள் அன்லக்கியாக ஃபீல் பண்ணீங்க, அதாவது அதிர்ஷ்டம் இல்லாதவங்களாக ஃபீல் பண்ணுனீங்க, என்ன காரணத்தினால, என்ன வேலை செஞ்சும்போது அந்த மாதிரி நடக்காமல் போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னு கேட்குறேன்னா, திரும்பவும் நீங்கள் அதே விஷயத்த இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா நான் சொன்ன முறையை செஞ்சதுக்கு அப்புறமா செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா லாட்ரி டிக்கெட் வந்து வாங்கிட்டே இருப்பாங்க, நிறைய வாங்கிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பரிசு அப்படிங்கிறது ஒன்று விழவே விழாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது என்ன மெத்தடு, யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் வேண்டும், தினம் தினம் அதிர்ஷ்ட தேவதை நம்ம வீட்டு கதவை தட்டணும், நம்ம ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பார்க்கலாம். மேலும் இதை நீங்கள் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இப்போ பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போது இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஊரில் இருக்கீங்க, அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இல்லை அம்மாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கிருந்தும் கூட நீங்கள் இதை செய்யலாம். அதே போல் இது இந்த நாளில் தான் செய்யணும், அந்த நாளில் தான் செய்யணும், அதே போல் நேரமும் வந்து இந்த நேரத்தில் செய்யணும், ராகு காலம் வேமகண்டத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் எந்த ரூல்ஸுமே கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த நேரத்துலையும் செய்யலாம், தினந்தோறுமே வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான். அது என்ன அப்படின்னா, எல்லோ கலரில் இங்கு வரக்கூடிய ஒரு கிளிட்டர் பெண்ணோ இல்லை ஸ்கெட்ச் பெண்ணோ நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து எல்லோ கலரில் தான் எழுதணும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வீடியோ பார்க்கும்போது எல்லோ கலரில் இப்போ நான் சொன்ன இந்த பேனா ஸ்கெட்செல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு கூட இதை செய்யலாம். நான் தான் முன்னையே சொன்னேன் இல்லையா எந்த ரூல்ஸும் இல்லை அப்படின்ட்டு. அதனால் எல்லோ கலரில் இங்கு வரணும். கலர் வந்து எல்லோ கிடையாது, அந்த இங்கு வந்து எல்லோ கலரில் இருக்கணும். அதனால் எல்லோ ஸ்கெட்ச் இருந்துச்சு அப்படின்னா அது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இப்போ இதை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் செய்யும்போது, லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் செய்யும் போதெல்லாம் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டோ, இல்லை மொபைல் பார்த்துட்டு கடமைக்குன்னு செய்கிறதோ, டிவி பார்த்துக்கிட்டு செய்கிறதோ, அடுத்தவங்களோட பேசிக்கிட்டே செய்கிறதோ வந்து பலன்களை வந்து கொடுக்காது. அமைதியாக இருக்கும்போது தான் நம்முடைய ஆழ் மனது வந்து நல்லா ஒர்க் ஆகும். அப்போ தான் நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ளே வந்து கொண்டு வர முடியும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இதை செய்யும்போது உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் முதல்ல அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. தண்ணி குடிங்க, இல்லைன்னா டீப் பிரீத் எடுங்க. இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய இடது தொடை இருக்குது இல்லையா, அதாவது லெஃப்ட் தைஸ், அந்த அதில் நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த லெட்டரை அப்படியே வந்துட்டு நீங்கள் எழுதணும். எப்படி கேபிட்டலில் கொடுத்துருக்கணும் அதே மாதிரி கேபிட்டல்லையும் ஸ்மால்லையும் வந்துட்டு நீங்கள் எழுதணும். நான் எப்படி ஸ்க்ரீனில் காட்டுறேனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. தொடைப்பகுதியில் எழுதணும். எல்லோ கலர் யூஸ் பண்ணணும். இது ரெண்டு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேபிட்டல் சி போடுங்க. Capital C, small letter H, CH, இதுதான் எழுத போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கேபிட்டல் லெட்டரில் சி போடணும், ஸ்மால் லெட்டரில் ஹெச் போடணும். இதை தான் வந்து நீங்கள் எழுதணும். எழுதும்போதே இதை எழுதுனா என்ன நடக்க போகுதுங்கிற எண்ணத்தை நீங்கள் கொண்டு வராதீங்க. இதை எழுதுனா நம்முடைய வாழ்க்கை வந்து அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறும், நாம் அதிர்ஷ்டசாலியாக மாறுவோம், நம்ம தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் கொண்டு வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எப்படி இதுக்கு எந்த செலவும் நம்ம பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட்டு எழுத தான் போகிறோம். அதையே கொஞ்சம் நம்பிக்கையோடு எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உடனடி பலனே கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு வந்து எழுதுங்க. இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதுக்காக இது அழியுதான்னு அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருங்க, பார்த்து பார்த்து எழுதிட்டே இருங்க அப்படின்னு சொல்லவில்லை. எப்போ வந்து உங்களுக்கு அது அழிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங் ஆகுதோ அந்த சமயத்தில் நீங்கள் மறுபடியும் போயிட்டு நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களாம் அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அவங்க காலையில் ஆஃபீஸ்க்கு போகும்போது எழுதிட்டு போயிடலாம். மறுபடியும் மதியம் வீட்டுக்கு வந்துட்டோ இல்லை ஈவினிங் வீட்டுக்கு வரீங்க இல்லையா, அந்த சமயத்தில் வந்துட்டு கூட நீங்கள் மறுபடியும் வந்து எழுதிக்கலாம். ஆனால் தினந்தோறும் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்களெல்லாம் கண்டிப்பாக வந்து நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க தொடங்கும். 100% வந்து நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக வந்து நடக்கும். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.